அன்பு பக்தர்களே, குரு பெயர்ச்சி வருஷத்துக்கு ஒரு முறை குரு பகவான் ஒரு ஒரு ராசியிலிருந்து முன்னொரு மற்றொரு ராசிக்கு செல்வது வழக்கம். அப்போ வருஷா வருஷம் பன்னிரெண்டு ராசி அன்பர்களும் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி எது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா குரு பெயர்ச்சி. காரணம் என்னன்னா, குரு வந்து இயற்கை சுபராக விளங்குகிறார். இயற்கையிலேயே ரொம்ப நல்லவர், சுபத்துவம் உடையவர், இயற்கை நற்குணம் உடையவர், தப்பு செய்ய மாட்டார். தப்பே செஞ்சிருந்தாலும், ஒருவன் தவறு செய்திருந்தால் கூட தப்பு அந்த தப்பையெல்லாம் தன் பேர்ல எடுத்துக்கிட்டு அவனை நல்லவனாக்கி அவனுக்கு ஒரு நற்கதியை நல் வழியை காட்டக்கூடியவர். அதனாலதான் அவருக்கு குருன்னு பேரு. இதனால எல்லாரும் ஒரு குருவை பின்பற்றுங்க அப்படின்னு ஏன் சொல்றோம்னா, குருவானவர் தனக்கு தாயுள்ளம் படைத்தவர், தன்னுடைய மகன்களை பாவிக்கக்கூடியவர். அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய தவறுகளை எல்லாமே தன்பாரிலே எடுத்துக்கொண்டு அவனை நல்லவனாக்கி அவனுக்கு புண்ணியத்தை கொடுத்து சுபத்துவமா அவனை உயர்ந்த நிலையில வாழ வைக்கக்கூடிய எண்ணம் உடையவர். அப்போ யாராக இருந்தாலும் இந்த குரு இதேன்னு ஒரு சப்போர்ட் பண்ணாருன்னா எப்பேற்பட்ட கஷ்டமும், உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட கஷ்டமும் உடனடியாக நிவர்த்தியாகும். இல்லை பெரிய சிக்கல்ல இருந்தாலுமே கூட, பெரிய பெரிய பிரச்சனைகளில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, பெரிய சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, எப்படியாவது இதை விட்டு வெளியில் வந்தால் போகிறோம், இல்லை இதுக்கு ஏதாவது ஒன்று நாம் செய்யணும், ஏதாவது ஒன்று செஞ்சு கண்டிப்பாக நாம் இதை வந்து யாருன்னு காட்டணும் அப்படின்னு ஒரு சிக்கலில் மாட்டிக்கிறது, சிக்கலில் மாட்டி தவிக்கிறது, பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறது, எதுவும் செய்ய முடியாமல் அப்படியே மனசுக்குள்ள புழுக்கமாக இருக்கிறது, வேதனையாக இருக்கிறது, வலியாக இருக்கிறது. இதுக்கெல்லாம் அந்த குரு நினைப்பாரே ஆனால், பார்ப்பாரே ஆனால் இமீடியட் சொல்யூஷன், உடனடியாக அது எப்படியாவது உங்களை நான் கைப்பிடிச்சி மேலே அழைச்சிட்டு வந்து விட்டுருவார். அப்போது இந்த குரு பெயர்ச்சி மே மாதம் பதினோராம் தேதி ஒன் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆமாம் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் ஒரு மணி இருபது நிமிடத்திற்கு குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அப்போ இந்த குரு பெயர்ச்சி பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே மொத்தமாக அனைவருக்கும் நம் அனைவருடைய வாழ்விலும் ஒரு மிகப்பெரிய சுபத்துவமான நன்மையான ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. இந்த உலகத்துக்கே கூட, இந்த பிரபஞ்சத்திற்கே கூட ஒரு பெரிய நன்மை ஏற்பட போகிறது. புதனுடைய வீட்டுக்கு போகக்கூடிய குரு பகவான் காலபுருஷனுக்கு மூன்றாம் இடத்திற்கு செல்ல போகிறார். எல்லாரும் முயற்சி எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றியை தரப்போகிறார்.
ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே கூட இந்த குரு பெயர்ச்சிக்காக ஒரு குரு பெயர்ச்சி யாகம், குரு பெயர்ச்சி பரிகார ஹோமம் ஒன்று நடைபெறுகிறது. அந்த பரிகார ஹோமத்தில் நீங்களும் பங்கு பெறலாம். சிறு சிறிய தொகை. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்கள் இந்த குரு பெயர்ச்சியால் ஒரு நன்மை நடக்கணும், எனக்கு இது நடக்கணும் சாமி, பதவி வேணும், அல்லது பட்டம் வேணும், வேலை வேணும், அந்தஸ்து வேணும், ப்ரமோஷன் வேணும், அல்லது ஃபேமிலி சப்ஜெக்டு, மேரேஜ் சப்ஜெக்டு, அல்லது வந்து வம்ச அபிவிருத்தி, குழந்தை பாக்கியம், திருமணம், அல்லது பிஸ்னஸ் ரிலேட்டடாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், ஃபண்டு டிமாண்டு, வீண்பழி அவமானங்கள், வம்பு வழக்கு, அப்போ எந்த மாதிரியான ட்ரபுள்ஸ் இருந்தாலுமே கூட ஒரு பிரார்த்தனை செய்து இந்த யாகத்தில் நீங்கள் கலந்து கொள்வீர்களே ஆனால், நீங்கள் வரணுன்ற நேரில் வரணுன்ற அவசியம் கிடையாது. சங்கல்பம் செய்து வீட்டுக்கே கூட பிரசாதம் அனுப்பி வைக்கப்படும். அப்போ தவறாமல் இந்த யாகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் பங்கு பெறலாம். அப்போ இந்த குரு பெயர்ச்சி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் மிக முக்கியமாக திகழ்கிறது. ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பெயர்ச்சி என்ன செய்யறது, என்ன செய்யுது, குரு என்ன செய்ய போகிறார், உங்கள் ராசிக்கு எத்தனாம் பாவமாக அமைகிறார், உங்க ராசிக்கு எத்தனாவது பாவத்துல போயிட்டு குரு உக்காராரு, அந்த குருவால் உங்களுக்கு எப்படியெல்லாம் நன்மைகள் நடக்க போகுது, இல்லை எந்தெந்த விதத்துல நீங்க வந்து குருவிட்ட போய் நீங்க அவர்கிட்ட முறையிடலாம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை போய் பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த dhanusu rasi நேயர்களே, குரு பெயர்ச்சி அற்புதமான யோகம், நல்ல நேரம் ஆரம்பம். dhanusu rasi நேயர்களே, நிறைய dhanusu rasi என்பவர்கள் உலகம் முழுவதிலும் இருந்து, அன்னைக்கு கூட நம்ம ஒரு கால் வருது, சிங்கப்பூர்ல இருக்கிறாங்க, ஒரு பெரிய சிஇஓ ரேஞ்சில் நல்ல உயர்ந்த பதவியில் அவங்க இருக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, சாமி dhanusu ராசிக்கு எப்பதான் சாமி நல்லது நடக்கும். அதே போல் யுஎஸ் அமெரிக்காவில் இருக்கக்கூடியவங்க அவங்களும் உயர்ந்த பதவி, ஒரு ஒரு பதவி உயர்வுக்காக காத்திருக்கிறாங்க. சாமி எனக்கு எப்போ நல்லது நடக்கும், ஒரு புது பாஸ் வந்திருக்காரு, இப்போ எனக்கு அந்த ப்ரமோஷன்ஸ் கிடைக்குமா, நான் சிஇஓ ஆகிடுவேனா? அப்போது dhanusu rasi என்பர்களே, எனக்கு எப்போ நல்லது நடக்கும், இனிமே நல்ல நேரம் ஆரம்பமா அப்படின்னு ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய dhanusu rasi நேயர்களே, இதோ நல்ல நேரம், நீங்கள் எதிர்பார்த்த நீங்கள் எதிர்பார்த்த நல்ல நேரம் ஆரம்பம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, dhanusu rasi நேயர்களே, ராசிநாதன் ராசிக்கு ஏழாம் பாவத்திற்கு செல்கிறார். சம சப்தமஸ்தானத்தில் ஏழாவது பார்வையாக உங்களை பார்க்கிறார். புரியுதுங்களா? சம சப்தமஸ்தானத்தில் ஏழாவது பார்வையாக உங்களை அவர் பார்க்கிறார். அப்போ dhanusu rasi நேயர்களே, இந்த குரு பெயர்ச்சியால் அதிக அதிக நன்மை நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ராசி இருக்குன்னு கேட்டாக்கா நிச்சயமா அது dhanusu rasi தான். உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும், அது வம்பு வழக்குகளாக இருக்கலாம், கோர்ட்டு கேஸாக இருக்கலாம், ஏமாற்றங்களாக இருக்கலாம், ஏமாற்றப்பட்டிருக்கலாம், நம்பி ஏமாந்துட்ட சாமி அப்படின்னு சொல்லலாம், ரொம்ப நம்பிக்கையா இருந்தேன் இப்படி ஏமாத்திட்டாங்க அப்படி சொல்லலாம், உறவு முறைகளாக இருக்கலாம், ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், பழக்க வழக்கமாக இருக்கலாம், இத்தனை வருஷமா பழகணும் அப்படி சொல்லக்கூடியவங்களாக இருக்கலாம், அல்லது பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கலாம், நம்ம இத்தனை வருஷமா சேர்ந்து தொழில் செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பார்ட்னர்ஸாக இருக்கலாம், அல்லது லைஃப் பார்ட்னராக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம், குடும்ப உறவுகளாக இருக்கலாம், அங்கம் பங்காளிகளாக இருக்கலாம், உடன்பிறப்புகளாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம். இப்படி நாம ஏமாந்துட்டோமே சாமி, என் பிள்ளை இந்த மாதிரி பண்ணு நான் நினைக்கவே இல்லை, என் பொண்ணு இந்த மாதிரி பண்ணு நான் நினைக்கவே இல்லை. அப்போ இந்த மாதிரி பெரிய ஏமாற்றங்கள், நிறைய வம்பு வழக்குகள், பசங்களே பேரண்ட்ஸ் மேலே போய் நிறைய கேஸ் போட்டு பார்க்குறோம் நம்ம வெளிநாடுகள்லாம். அல்லது பெற்றோர்கள் பசங்களுக்கு கொடுக்காம ஏமாத்துறதை நம்ம பார்க்குறோம். ஒரு பிள்ளை கொடுத்து ஒரு பிள்ளை கொடுக்காம ஏமாத்துறதை பார்க்குறோம். இதெல்லாம் நிறைய பரிகாரங்கள் நம்மகிட்ட வருது, நம்ம அவங்கள காப்பாற்றி அனுப்பி வைக்கிறோம். எத்தனையோ உயர்ந்த குடும்பங்கள், அரசியல் இருக்கக்கூடிய குடும்பங்கள்லாம் இன்னைக்கு நிறைய அப்படிதான் நடக்குது. ஒரு பிள்ளை கொடுக்குறாங்க, ஒரு பிள்ளைக்கு செய்ய மாட்டேங்கிறாங்க. அப்போ நிறைய ஏமாற்றங்கள், சொத்து பத்துக்களாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், இட பிரச்சனைகளாக இருக்கலாம், ரெண்டல் ப்ராப்ளமாக இருக்கலாம், மெயினாக பிஸ்னஸ் ரிலேட்டடாக வரக்கூடிய வம்பு வழக்குகள், அல்லது ஃபேமிலி சப்ஜெக்டாக வரக்கூடிய குடும்ப கோர்ட்டு, ஃபேமிலி சப்ஜெக்டாக வரக்கூடிய பிரச்சனைகள், மெயினாக சொத்து பிரச்சனைகள், இட பிரச்சனைகள், இட தோஷங்கள். நிறைய dhanusu rasi அன்பர்களுக்கு அந்த இடத்துக்கு இடம் வந்து பெரிய தோஷமாக அமைஞ்சு போயிடுது. அந்த இடத்துக்கு போனதுலேருந்து எனக்கு சரியில்லை அந்த மாதிரிலாம் இடதோஷங்கள் நிறைய இருக்கு. அப்போ அதிகம் அதிகம் கஷ்டப்படக்கூடிய, ஏன்னா நம்ம அவ்வளோ தூரம் dhanusu ராசியை நம்ம புரிஞ்சு வச்சுட்டு இருக்கோம். அவங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டங்கள்லாம் இருக்கு, எப்படிலாம் வாழ்க்கையில் அவங்க கஷ்டப்படுறாங்க என்பதை நாம் உணர்ந்திருக்கின்றோம்.
அப்படி பார்க்கின்ற பொழுது உலகம் முழுவதும் வாழக்கூடிய dhanusu rasi நேயர்களே, உங்க கஷ்டங்களை எல்லாம் நிவர்த்தி செய்வதற்காக ஒரு அற்புதமான யோகம், ஒரு நல்ல நேரம் துவங்கி இருக்கின்றது. அதுதான் இந்த குரு பெயர்ச்சி. இத்தனை நாளா நீங்க என்னெல்லாம் துன்பங்கள் இருந்ததோ, என்ன எத்தனை நாள் என்ன கஷ்டங்கள் இருந்ததோ, அந்த கஷ்டங்கள் இருந்து விடுதலை. அதனாலதான் சொன்னேன் dhanusu rasi நேயர்களே, யாருக்கும் இல்லாத வகையில் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட், நைன்டி ஃபைவ் பர்சன்ட்டு, இல்லை நூறு பர்சன்ட் நம்ம போட முடியாது. அந்த அளவுக்கு தொண்ணூத்தஞ்சு சதவிகிதம் இந்த குரு பெயர்ச்சியால் அதிக நன்மை அடையக்கூடிய ராசி dhanusu rasi அன்பர்கள். கவலை வேண்டாம் dhanusu rasi அன்பர்களே. குறிப்பா வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். வேலையில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். இதனால் வரையில வேலை செய்யற இடத்த இடத்துல உங்களுக்கு ஒரு அவப்பெயர் ஏற்பட்டிருக்கலாம், இன்சல்ட் செஞ்சிருக்கலாம், உங்களை அங்கீகாரம் கொடுக்காம இருந்திருக்கலாம், புரியுதுங்களா? ரெகக்னைஸ் இல்லாம இருந்திருக்கலாம். அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே. ஆனால் கவலை வேண்டாம் எனதருமை dhanusu rasi நேயர்களே, வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனா நான் என்னுடைய dhanusu rasi அன்பர்களுக்கு சில பேர் இருக்காங்க, நான் சொல்லுவேன், சார் இந்த ஆகஸ்ட் அல்லது அக்டோபர்ல உங்களுக்கு ப்ரமோஷன் வரப்போகுது சார். நான் துணிஞ்சு சொல்லுவேன். ஆமா, ஏன்னா அவங்க ஜாதகம் என் கையில, வழி நடத்துவேன் நான் அவங்கள. சார் இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு ஒரு போஸ்டிங் வருது, என்னால் சொல்ல முடியும். அடுத்த முறை இந்த தேர்தலில் நீங்கள் ஜெயிப்பீங்க நம்மளால சொல்ல முடியும். சீட்டு கேளுங்கன்னு சொல்ல முடியும். அதை போல dhanusu rasi நேயர்களே, ஜெயிக்கக்கூடிய ஜாதகமாக நீங்கள் இருக்கிறீர்கள். ராசிநாதன் சமசப்தமமா நூத்தி எண்பது டிகிரியில நேர் பார்வையாக குரு உங்க ராசியை பார்க்கிறார். அப்ப எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும், எப்பேற்பட்ட கடுமையான காலமாக இருந்தாலும், உயிரே போற மாதிரி ஒரு கண்டமாக இருந்தாலும், கடைசி நேரத்துல நீங்க குரு பார்வையால் காப்பாற்றப்படுவீர்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆமா சாமி, குரு பார்த்துட்டாரு, உங்களுக்கு ஆயுள் பாவம் நீட்டிப்பு. மரண படுக்கையில் ஒருவர் இருந்தாலுமே கூட, அப்படி ஒரு கஷ்டத்துல ஒருத்தர் இருந்தாலுமே கூட, ஆயுள் ஆரோக்கியம் அந்த மாதிரியான கஷ்டத்துல இருந்தாலுமே கூட கவலை வேண்டாம் dhanusu rasi அன்பர்களே. குரு பார்க்க கோடி நன்மை.
அப்போ சூப்பராக இருக்க போது இந்த குரு பெயர்ச்சி. எல்லா இடத்திலும் எல்லா வகையிலும் பணங்காசு, வருமானம், டிரான்சாக்ஷனு, கடன் பிரச்சனைகள்லேருந்து விடுதலை, மெயினாக குடும்பம் சிறப்பு, குடும்பத்தில் மகிழ்ச்சி, நல்ல ஒரு புரிந்துணர்தல், பிரிந்த உறவுகள் ஒன்று சேருதல். இன்னும் சொல்லப்போனா dhanusu rasi அன்பர்களே, திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணம், வயோதிக திருமணம், ஆணோ பெண்ணோ நாற்பது வயசு நாற்பத்தி ரெண்டு வயசுல கல்யாணம் ஆகாமல் இருப்பது. போன முறைலாம் பார்த்தீங்கன்னா போன மாசத்துல ஒரு பதிவு போட்டு இருந்தோம். அதை பார்த்துட்டு அந்த அம்மா, அந்த பொண்ணுக்கு நாற்பத்தோரு வயசாகுது, நாற்பத்தோரு வயசாகுது, நல்ல மாப்பிள்ளை, குணமான மாப்பிள்ளை சொன்னோம், இது பண்ணிக்கோமா உனக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்குமான்னு சொன்னோம். அழகாக பண்ணிக்கிட்டாங்க, ஜம்முன்னு இருக்காங்க, நல்ல முறையில் இருக்கிறாங்க. அப்போ வயோதிக திருமணங்கள் நடைபெறும், திருமண தடை விலகும். அதே போல முக்கியமா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆமாங்க, குரு பார்க்குறாருல, கல்யாணம் ஆகி ஆறு வருஷமா ஆகுது, எட்டு வருஷமா ஆகுது, ரெண்டு வருஷமா ஆகுது, நாலு வருஷமா ஆகுது. ஆனா கணவன் மனைவி இருவருடைய ஜாதகமும் பார்க்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அப்ப நிச்சயமா dhanusu rasi அன்பர்களே, உங்களுக்கு நல்லா இருக்கின்ற காரணத்தினால் நீங்கள் அவசியம் என் பேச்சை மீறாம உலகத்துல நீங்க எந்த மூலையில் இருந்தாலும் கண்ணை மூடிக்கிட்டு இந்த குரு பெயர்ச்சி யாகத்தில் பரிகாரத்துல நீங்க கலந்துக்க வேண்டும். எனக்கு தான் நல்லா இருக்கே சாமி, ஏன் ஏன் கலந்துக்கணும் திமிரா இல்லாம, சாமி எனக்கு குரு நல்லது செய்ய போறாரா, இந்தாங்க சாமி எனக்கு ஒரு சங்கல்பம் பண்ணுங்க, எனக்கு இதுதான் பிரார்த்தனை, எனக்கு இந்த சப்ஜெக்ட் நடக்க நடக்கணும் சாமி, எப்படியா நீங்களும் ஒரு சங்கல்பம் பண்ணி சாமிகிட்ட ஒரு கூட்டு பிரார்த்தனை வைங்க அப்படின்னு சொல்லி இந்த குரு பெயர்ச்சி பரிகார யாகத்தில் நீங்க உலகத்தில் எங்க இருந்து எங்க இருந்தாலும் நேர்ல வரணுன்ற அவசியம் இல்லை, கலந்து கொள்வது சிறப்பு. அப்போ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். dhanusu rasi நேயர்களே, இந்த குரு பெயர்ச்சி நன்மை உங்களுக்கு என்ன கேள்வி, உங்களுக்கு என்ன நடக்கணும் என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். எனவே அதை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.